ஹலோ விவாஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, பிப்ரவரி 26ஆம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய இந்த மகா சிவராத்திரி நாளில் வந்து பார்த்திங்கன்னா சில முக்கிய கிரக மாற்றங்களினுடைய இடப்பெயர்ச்சியானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுகிறது. ஸோ அந்த ஒரு கிரக மாற்றங்களின் மூலமாக இந்த விருச்சிகராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களானது கிடைக்கப் போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது, இவர்கள் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும், அதே போல் ஒரு சில விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் எச்சரிக்கையாகவும் நடந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் கடந்த சில காலங்களாக இவர்களுக்கு நேர்ந்த எல்லா ஒரு பிரச்சனைகளுமே மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா தொடரப்போகிறதா, இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா முடிவுகளானது காணப்படுமா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா புதுவிதமான பிரச்சனைகளானது காத்திருக்கிறதா, இது போன்ற எல்லா விஷயத்தையும் தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை விருச்சிகராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. உங்களுக்கு சிவபெருமானை பிடிக்கும் அப்படின்னா சிவபெருமானை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. இப்படி செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா குறையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். சிவபெருமானுக்குரிய 8 முக்கியமான விரதங்களில் ஒன்று மகா சிவராத்திரி விரதங்களாகும். இது சிவபெருமானுக்கு விருப்பமான இரவாக கருதப்படுது. தேவர்கள், முனிவர்கள் உள்ளிட்ட அனைத்து தெய்வங்களும் ஈசனை பூஜித்து வழிபடக்கூடிய காலங்களாகும். அன்று இரவு முழுவதும் கண் விழித்து சிவபூஜைகளை செய்வது சிறப்பு. சிவபெருமான் பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட நாளையே மகா சிவராத்திரி தினமாக கொண்டாடப்படுவதாக புராணங்கள் சொல்லப்படுகின்றன. இந்த நாளில் சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் சிறப்பு பூஜைகளானது நடத்தப்படுவது வழக்கம். அன்றைய தினம் மாலை துவங்கி இரவு முழுவதுமே சிவபெருமானுக்கு 4 கால பூஜைகளானது நடத்தப்படும். அதுவும் மகா சிவராத்திரி அன்று ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் சிவபெருமானை வழிபட்டால் நினைத்த காரியங்கள் அனைத்துமே அப்படியே நடக்கும் என்று சொல்லப்படுது. மகா சிவராத்திரி பூஜைகள் என்பது மாலை 6 மணிக்கு துவங்கி மறுநாள் காலை 6:30 மணி வரை வந்து பார்த்திங்கன்னா நடைபெறுங்க. மொத்தம் 4 கால பூஜைகள் நடத்தப்படும். ஒவ்வொரு கால பூஜையுமே வந்து பார்த்திங்கன்னா சுமார் 3 மணி நேரங்களானது நடைபெறுங்க. இந்த மகா சிவராத்திரியினுடைய 4 கால பூஜைகளில் மிகவும் முக்கியமானது 3ஆம் கால பூஜை தான். இது நள்ளிரவு 12 மணிக்கு துவங்கி அதிகாலை 3 மணி வரை நேரங்களானது வந்து பார்த்திங்கன்னா நடைபெறுங்க. இந்த 3ஆம் காலத்தினுடைய முதல் 50 நிமிடங்கள் மிக மிக முக்கியமானது. இந்த நேரத்தில் செய்யப்படக்கூடிய பூஜைக்கு நிசித கால பூஜை என்று பெயர். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமானை வழிபடுவதற்கு மிக மிக ஏற்ற நேரங்களாகும். இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பார்வதி தேவி சிவனை வேண்டிக் கொண்ட நேரங்களாக சொல்லப்படுது. அதனால் சிவனிடம் நீங்கள் என்ன வேண்டிக் கொண்டாலுமே அது அப்படியே நடைபெறும்.
இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிவநாமங்களை உச்சரித்தபடி இருப்பது சிறப்பு. திருமணமான பெண்கள் தன்னுடைய கணவரினுடைய நலனுக்காக சிவராத்திரி வழிபாட்டினை மேற்கொள்ளலாம். திருமணமாகாத பெண்கள் மகா சிவராத்திரி விரதங்களை இருந்து வழிபட்டால் மனதிற்கு விருப்பமானவரே கணவராக அமைவார்கள் என்பது நம்பிக்கை. மற்றவர்கள் சிவலிங்கத்திற்கு அபிஷேகங்கள் செய்வதும் வில்வ இலைகளை படைத்தும் பழங்கள் மலர்கள் படைத்து வழிபடுவதனால சிவனினுடைய அருளை பெற முடியும். மனதார சிவனை வழிபடுபவர்களுக்கும் மகா சிவராத்திரி விரதங்கள் இருப்பவர்களுக்கு உதவி செய்பவர்களுக்கு சிவனினுடைய அருளால் விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி நேயர்கள் உங்களுடைய சக்திக்கு ஏற்ப ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா காணலாங்க. அதோடு சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் வந்து பார்த்திங்கன்னா குறைய தொடங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் விருச்சக ராசி நேயர்களுக்கு கிரக நிலைகளினுடைய தாக்கங்களானது வந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகி பலம் பெறுவதனால நீங்கள் தொட்ட காரியங்கள் அனைத்திலுமே வந்து பார்த்திங்கன்னா வெற்றிகளானது கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. உங்களுக்கு தொகை வரவும் அதிகரிக்கும். உடல் நலங்களானது சீராகி உற்சாகத்துடன் பணிபுரிவீர்கள். மருத்துவ செலவுகளானது இப்பொழுது உங்களுக்கு குறையுங்க. மன நிம்மதியும் உங்களுக்கு ஏற்படும். சென்ற காலகட்டத்தில் உங்களுடைய மனதில் நினைத்த காரியங்களானது இப்பொழுது இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாகவே நடைபெற தொடங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் கூடுதல் லாபங்களானது கிடைக்கும். தைரியத்தோடு செயல்பட்டு சாதனை படைக்கக்கூடிய காலகட்டங்களாக இது காணப்படும். 6க்கு அதிபதியான செவ்வாய் 8இல் சஞ்சரிப்பதனால உங்களுக்கு எண்ணற்ற மாற்றங்கள் இல்லம் தேடி வரப்போகிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலங்கள் முழுவதுமே கும்பராசியில் சூரியன் சனியினுடைய சேர்க்கையானது ஏற்படுகிறது. உங்களுடைய ராசிக்கு தொழில்ஸ்தானாதிபதியான சூரியன் லாபாதிபதி புதனோடும் சுகஸ்தானாதிபதி சனியோடும் வந்து பார்த்திங்கன்னா இணைந்து சஞ்சரிப்பதனால தொழில் வளங்களானது மிக சிறப்பாக இருக்குங்க. புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காகவே வந்து சேரும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு விருப்ப ஓய்வுகள் பெற்று வெளியில் வந்து சுய தொழில் தொடங்கலாமா என்ற ஒரு சிந்தனையானது ஏற்படுங்க. ஊதிய உயர்வுகளும் உத்தியோக உயர்வுகளும் எதிர்பார்த்தபடியே உங்களுக்கு கிடைக்கும். மேலதிகாரிகள் உங்களுடைய குரலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது செவிசாய்ப்பார்கள். கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு விருதுகளும் வெற்றி வாய்ப்புகளும் வந்து சேரும். வியக்கக்கூடிய அளவிற்கு வீடு கட்டி குடியேறக்கூடிய யோகங்களும் உண்டுங்க. அதே போல மிதுன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் மாசி 9ஆம் தேதியன்று வக்ர நிவர்த்தி ஆகின்றார். உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பலம் பெறுவதனால இதுவரை ஏற்பட்ட தடைகள் யாவுமே வந்து பார்த்திங்கன்னா விலகுங்க. தைரியங்களும் தன்னம்பிக்கையும் வந்து ஏற்படும். துணிந்த சில முடிவுகளை எடுத்து அருகில் உள்ளவர்களை ஆச்சரியத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆழ்த்துவீர்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகள் திறமைக்குரிய அங்கீகாரத்தையும் கொடுப்பார்.
தற்போது இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகங்களானது ஏற்படுங்க. வெளிநாடு சென்று சம்பாதிக்க வேண்டும் என்று விரும்புபவர்களுக்கு அது கைகூடும். புதிய வாகனத்தை வாங்க வேண்டும் என்ற ஆசைகளானது நிறைவேறுங்க. படித்து முடித்த பிள்ளைகளுக்கு வெளிநாடு சென்று பட்ட மேற்படிப்பை வந்து பார்த்திங்கன்னா தொடர நினைத்தாலுமே அது கைகூடும். பரிவர்த்தனை யோக காலத்தில் கல்யாணம், மணி விழா, அதேபோல் கிரக பிரதேசங்கள் போன்ற சுப நிகழ்வுகளானது நடைபெற வாய்ப்புகளும் உள்ளது. காலகட்டத்தில் மீனராசிக்கு செல்லக்கூடிய புதன் அங்கு நீச்சம் பெறுகின்றார். உங்களுடைய ராசிக்கு அஷ்டமாலாபதிபதியானவர் புதன். அவர் நீச்சம் பெறுவது நன்மைதான். சென்ற காலகட்டத்தில் ஏற்பட்ட இழப்புகளை இப்பொழுது ஈடுகட்ட எதிர்பாராத நல்ல வாய்ப்புகளானது வந்து சேருங்க. தொடர்கதையாய் வந்த கடன் சுமைகளானது இப்பொழுது குறையும். கரைந்த சேமிப்புகளையுமே இப்பொழுது ஈடுகட்டுவீர். ஒரு சிலருக்கு இப்பொழுது கடை திறப்பு விழா, கட்டிட திறப்பு விழா போன்றவை நடைபெறக்கூடிய நேரங்கள் இது. பிரபலஸ்தாரர்கள் உங்களுக்கு பின்னணியாக இருந்து பல நல்ல காரியங்களை முடித்து கொடுப்பர். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் எளிதில் நிறைவேறும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு லாபங்களானது கூடுதலாகவே கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் பதவியானது உண்டு. கலைஞர்களுக்கு சந்தர்ப்பங்களானது சாதகமாகவே வந்து அமையுங்க. மாணவ மாணவிகளுக்கு மதிப்பெண்ணும் மதிப்புகளும் வந்து பார்த்திங்கன்னா உயரும். பெண்களுக்கு நல்ல காரியங்கள் இல்லத்தில் நடைபெறுங்க. உங்களுடைய பெயரிலேயே சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகங்களும் உண்டு. அலுவலகத்தில் இதுவரை இருந்து வந்த இறுக்கமான ஒரு சூழ்நிலைகளானது மாறுங்க. உங்களுடைய பணிகளில் சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பானது ஏற்படும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள் போன்ற சலுகைகளானது கிடைக்குங்க. நிர்வாகத்தினரிடம் எதிர்பார்த்த கோரிக்கைகளானது நிறைவேறும். அதேபோல் இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் இராணுவம், காவல், தீயணைப்பு துறைகளில் வந்து பார்த்திங்கன்னா பணிபுரியக்கூடியவர்கள் பதவி உயர்வுகள் கிடைக்க பெறுவர் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபங்களானது சுமாராக தான் கிடைக்கும். அதேபோல் இந்த காலகட்டத்தினுடைய முற்பகுதியிலேயே வீண் விரயங்கள் ஏற்பட சாத்தியங்களானது உள்ளது. புதிய முயற்சிகளை தவிர்ப்பதுடன் வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய முயற்சிகளையும் தவிர்க்க வேண்டும். சக வியாபாரிகளால் மறைமுக போட்டிகளை சந்திக்க நேரிடலாங்க. அரசாங்க வகையில் கிடைக்க வேண்டிய அனுமதிகள் கிடைப்பதில் தடைகளும் தாமதங்களும் உண்டாகலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு பல வகையிலும் முன்னேற்றங்கள் தரக்கூடிய காலகட்டங்களாக இருக்குங்க. புகுந்த வீட்டு உறவினர்களுடைய மத்தியில் மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு ஏற்படும். கணவருடைய பாராட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது கிடைக்கக்கூடுங்க. அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு சிறப்பான பலன்களானது ஏற்படும். எதிர்பார்த்த பதவி உயர்வுகளும் கிடைக்கும். தற்போது உங்களுக்கு பணவரவானது கணிசமாக வந்து இருக்குங்க. புதிய ஆடை ஆபரணங்களானது சேரும். மனதில் தன்னம்பிக்கையானது அதிகரிக்கும். எதையுமே சம்பாதிக்க வேண்டும் என்ற ஒரு மன உறுதியானது ஏற்படுங்க. பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனத்தையும் நீங்கள் வாங்குவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையில் அந்யோன்யங்களானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படும். பிரிந்திருந்த தம்பதி ஒன்று சேர்வார்கள். சிலருக்கு குழந்தை பாக்கியங்களானது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குங்க.
சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். குடும்பத்துடன் விருந்து விசேஷங்களுக்கு சென்று வருவீர். உறவினர்களால் உதவிகளும் இப்பொழுது கிடைக்குங்க. அதே நேரத்தில் அவர்களால் சிறு உபத்திரவங்களும் ஏற்படலாம். உறவினர்களுடைய வகையில் சற்று பக்குவமாக நடந்து கொள்வது நல்லது. வட்டாரத்தில் மதிப்பு மரியாதையும் ஏற்படும். வாழ்க்கை துணை வழி உறவுகள் உங்களுடைய ஆலோசனைகளை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்வார்கள். அவர்களுடைய மத்தியில் உங்களுடைய கௌரவங்களானது ஒரு படி உயர்ந்து காணப்படும். மேலும் பரிகாரமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகா சிவராத்திரியின் போது உங்களால் என்ன அபிஷேகங்கள் செய்ய முடியுதோ அதற்கான பொருளை வாங்கி கொடுத்து சிவ வழிபாடுகளை செய்து கொள்வது சிறப்பானதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.